சென்னையில் நேற்று 7 இடங்களில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட வடமாநில கொள்ளையரை கைது செய்த போலீசார் நள்ளிரவில் என்கவுண்டர் செய்துள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை தற்போது காணலாம். சென்னையில் நேற்று காலையில் 6 மணி முதல் 7 மணி வரை திருவான்மியூர், அடையார், கிண்டி, சைதாப்பேட்டை, வேளச்சேரி ஆகிய பல்வேறு இடங்களில் 6க்கும் மேற்பட்ட வயதானவர்களிடம் செயின் பறிப்பு நடந்துள்ளதாக காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தகவல் தெரிவித்த நிலையில் கொள்ளையடித்துவிட்டு தப்பி செல்ல முயன்ற 2 கொள்ளையர்களை சென்னை விமான நிலையத்தில் வைத்து போலீசார் கைது செய்துள்ளனர். அதேபோல் ரயிலில் தப்ப முயன்ற மற்றொரு கொள்ளையனையும் போலீசார் கைது செய்தனர். கைதான மூவரையும் தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் ஜாஃபர் என்ற நபர் மீது சுமார் 50க்கும் மேற்பட்ட கொள்ளை வழக்குகள் நிலுவையில் உள்ளது தெரியவந்தது. மேலும் இவர்கள் வட மாநிலத்தில் உள்ள ஈரானிய கொள்ளையர்கள் எனவும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதில் முக்கிய குற்றவாளியான ஜாஃபர் போலீஸ் விசாரணையின் போது கொள்ளையடிக்கப்பட்ட தங்க நகைகளை தரமணி ரயில் நிலையம் அருகில் மறைத்து வைத்திருப்பதாக கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து ஆய்வாளர் முகமது புகாரி தலைமையிலான தனிப்படை போலீசார் தரமணி ரயில் நிலையம் அருகே அழைத்து சென்று தங்க நகைகளை காண்பிக்குமாறு அழைத்து சென்றதாக சொல்லப்படுகிறது. அப்பொழுது ஜாஃபர் தான் மறைத்து வைத்திருந்த கைத்துப்பாக்கியை எடுத்து போலீசாரை நோக்கி சுட முயற்சி செய்ததாகவும் அதற்கு போலீசார் பதிலுக்கு தற்காப்புக்காக ஜாஃபரை என்கவுண்டர் செய்ததாகவும் கூறப்படுகிறது. இதில் ஜாஃபரின் மார்பு பகுதியில் குண்டு பாய்ந்து சம்பவ இடத்திலேயே கீழே விழுந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் உயிருக்கு போராடிய ஜாஃபரை மீட்ட போலீசார் சிகிச்சைக்காக அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே ஜாஃபர் இறந்துவிட்டதாக கூறியுள்ளனர். இதையடுத்து ஜாஃபர் உடலை பிரேத பரிசோதனைக்காக சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் போலீசாரை நோக்கி ஜாஃபர் சுட முயன்ற கைத்துப்பாக்கியை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 2021ஆம் ஆண்டு மும்பை போலீசார் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டவர்களிடம் புகைப்படங்களை வெளியிட்டதில் அதில் ஜாஃபர் புகைப்படமும் இருந்ததாக விசாரணையில் தெரியவந்துள்ளது என தெரிவித்துள்ளனர். இந்தியா முழுவதும் இதுபோன்று பல்வேறு குழுவாக சென்று ஒரே நாளில் பல்வேறு இடங்களில் செயின் பறிப்பில் ஈடுபட்டு அவர்களது சொந்த மாநிலத்திற்கு தப்பி செல்வதை வழக்கமாக கொண்டுள்ள நிலையில் நேற்றும் சென்னையில் செயின் பறிப்பு சம்பவத்தை அரங்கேற்றிவிட்டு சென்னையில் பதற்றத்தை ஏற்படுத்திவிட்டு விமானம் மூலம் தப்பி செல்ல முயன்றபோது கைதான ஜாஃபர் சென்னை தரமணி ரயில் நிலையம் அருகே போலீசார் என்கவுண்டர் செய்தது குறிப்பிடத்தக்கது.